வணக்கம். Makkal Arasu செய்தி வாசிப்பவர் சே. காயத்ரி தேவி. நாம் இயக்கம் என்கிற தேசிய விவசாயிகள் விழிப்புணர்வு இயக்கத்தின் சேலம் மாவட்ட பொதுக்குழு கூட்டம் சேலம் மாவட்டம் பெத்தநாயக்கன்பாளையம் பிச்சமுத்து நாயக்கர் திருமண மண்டபத்தில் 26.12.2025 வெள்ளிக்கிழமை காலை 10 மணியளவில் நடைபெற்றது. இக்கூட்டத்திற்கு சேலம் மாவட்ட தலைவர் ஜி.ஏ.ராஜேந்திரன் தலைமை வகித்து பின்னர் தீர்மானங்களை வாசித்தார். அயோத்தியாபட்டினம் ஒன்றிய தலைவர் சவுந்தரராஜன் வரவேற்று பேசினார். ஆத்தூர் ஒன்றிய தலைவர் தேசியழகன், பெத்தநாயக்கன்பாளையம் ஒன்றிய செயலாளர் தனபால், வாழப்பாடி ஒன்றிய செயலாளர் வேல்முருகன், நாமக்கல் மாவட்ட செயலாளர் பொன்னுசாமி ஆகியோர் முன்னிலை வகித்தனர். கோவை மண்டல செயலாளர் துரைராஜ் வாழ்த்துரை வழங்கினார். ஈரோடு மண்டல செயலாளர் VN Varadarajan விளக்க உரையாற்றினார். மாநில தலைவர் TS Prabhuraja சிறப்புரையாற்றினார். முன்னதாக கடந்த 1972 ஆண்டில் மின்கட்டண உயர்வுக்கு போராடி துப்பாக்கிச் சூட்டில் பலியான 14 பேரின் நினைவாக பெத்தநாயக்கன்பாளையத்தில் அமைக்கப்பட்டிருந்த தியாகிகள் நினைவு தூணுக்கு மாநில தலைவர் TS Prabhuraja தலைமையில் அனைவரும் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார்கள்.
வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். துப்பாக்கி சூட்டில் உயிர் நீத்த தியாகிகளுக்கு வீர வணக்கம், தியாகிகளுக்கு வீர வணக்கம். வணக்கம், வீர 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 வணக்கம்.
இக்கூட்டத்தில் தீர்மானங்களாக மேட்டூர் அணையின் உபரி நீரை தமிழக அரசின் சரபங்கா நீரேற்று திட்டத்தின் மூலம் 100 வறண்ட ஏரிகள் பயன்பெறுவதையொட்டி மேட்டூர் வட்டம் எம் காளிப்பட்டி முதல் பெத்தநாயக்கன்பாளையம் வட்டம் புழுதிக்குட்டை நீர்த்தேக்கம் வரை உள்ள ஏரிகளுக்கும், மேட்டூர் அணை இடதுகரை வாய்க்கால் முதல் கொளத்தூர் ஒன்றியங்களில் உள்ள அனைத்து ஏரிகளுக்கும் பம்பிங் முறையில் நீர் நிரப்பட தமிழக அரசு போர்க்கால அடிப்படையில் நடவடிக்கை எடுக்க வேண்டும். தமிழகத்தில் உள்ள அனைத்து குடும்ப அட்டைதாரர்களுக்கும் நியாய விலைக் கடைகளில் மாதந்தோறும் பாமாயிலுக்கு பதிலாக 2 லிட்டர் தேங்காய் எண்ணெய், 5 கிலோ தேங்காயும், தீபாவளி, பொங்கல் போன்ற பண்டிகை காலங்களில் 10 கிலோ தேங்காயும் வழங்க வேண்டும். விவசாய பட்டா நிலங்களுக்கு பத்திரப்பதிவு வழிகாட்டி பதிவேட்டில் 0 மதிப்பு உள்ளதால் பத்திரப்பதிவு மேற்கொள்ள இயலவில்லை. எனவே 0 மதிப்பு உள்ளதை ரத்து செய்ய வேண்டும். மரவள்ளிக்கிழங்கு விலை வீழ்ச்சியடைந்துள்ளதால் மரவள்ளிக்கிழங்கிற்கு குறைந்தபட்ச ஆதார விலை நிர்ணயிக்க வேண்டும். சேலம் மாவட்டத்தில் உள்ள மலையோர கிராமங்கள் மற்றும் விவசாய நிலங்களில் காட்டுப்பன்றி மற்றும் இதர விலங்குகளால் பயிர் சேதம் மற்றும் உயிர் சேதம் ஏற்படுவதை தடுக்க மின்வேலி அமைக்க வேண்டும். தமிழக இளைஞர்களுக்கு தென்னை மற்றும் பனைமரம் ஏற ஊக்கத்தொகையுடன் கூடிய பயிற்சி வழங்கி சுமார் 10 லட்சம் பேருக்கு வேலை வாய்ப்பு வழங்க வேண்டும். கரும்பு டன் ஒன்றுக்கு குறைந்தபட்ச ஆதார விலையாக ரூபாய் 5000 வழங்க வேண்டும். விவசாயத்திற்கு மின் இணைப்பு கேட்டு கடந்த 20 ஆண்டுகளுக்கு மேல் காத்திருப்போர் பட்டியலில் உள்ள அனைத்து விவசாயிகளுக்கும் உடனடியாக மின் இணைப்பு வழங்க வேண்டும். விவசாயிகள் பயன்படுத்தும் சோலார் மோட்டாருக்கு 100% மானியம் வழங்க வேண்டும். தென்னையில் ஏற்பட்டுள்ள கேரளா வாடல் நோய், வெள்ளை ஈ தாக்குதல் போன்ற நோய்களிலிருந்து தென்னையை காப்பாற்ற போர்க்கால அடிப்படையில் நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும். மேற்கண்ட நோயால் பாதிக்கப்பட்டு வெட்டப்பட்ட தென்னை மரங்களுக்கு மரம் ஒன்றுக்கு ரூபாய் 52,000 நஷ்டஈடாக வழங்க வேண்டும். புதிதாக தென்னங்கன்றுகள் நடுவதற்கு மானியமாக ஒரு கன்றுக்கு ரூபாய் 5000 வழங்க வேண்டும். கால்நடை தீவனங்களின் விலை உயர்வை கருத்தில் கொண்டு மாட்டுப்பாலுக்கு லிட்டருக்கு 55 ரூபாயும் எருமைப்பால் லிட்டருக்கு 75 ரூபாயும் உயர்த்தி வழங்க வேண்டும். விவசாயிகள் கூட்டுறவு வங்கிகள் மற்றும் தேசியமயமாக்கப்பட்ட வங்கிகளில் பெற்ற கடன்கள் அனைத்தும் தள்ளுபடி செய்ய வேண்டும். இடி மின்னல் தாக்கி இறந்தவர்களின் குடும்பத்திற்கு நஷ்ட ஈடாக ரூபாய் 10 லட்சமும் குடும்பத்தில் ஒருவருக்கு அரசு வேலை வழங்க வேண்டும். பாதிக்கப்பட்ட கால்நடைகளுக்கும் உடைமைகளுக்கும் உரிய நஷ்ட ஈடு வழங்க வேண்டும். சேலம் மாவட்டத்தில் ஏரி, குளம், குட்டை, வாய்க்கால், ஓடை ஆகிய அனைத்து நீர்நிலை ஆக்கிரமிப்புகளை அகற்றி தூர்வார வேண்டும். நாம் இயக்கத்தின் வெள்ளி விழா மாநாடு நாமக்கல் மாவட்டம் கீரம்பூர் டோல்கேட் அருகில் வருகிற பிப்ரவரி 8ஆம் தேதி நடக்கிறது. இம்மாநாட்டிற்கு சேலம் மாவட்டத்தில் இருந்து சுமார் 50,000 பேர் பங்கேற்பது எனவும் தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டது. முடிவில் சேலம் மாவட்ட செயலாளர் பச்சியண்ணன் நன்றி கூறினார். இக்கூட்டத்தில் ஒன்றிய நிர்வாகிகள் விஜயகுமார், ரவி, செந்தில்குமார், மாதையன், வைத்தியலிங்கம், முருகேசன், பிரபாகரன், சீனிவாசன், அர்ஜுனன், செல்வகுமார் உள்பட 500க்கும் மேற்பட்டவர்கள் கலந்து கொண்டனர். இந்நிகழ்ச்சியினை ஆர். கோமதி தொகுத்து வழங்கினார். நன்றி, வணக்கம்.
நன்றி உரை நிகழ்த்த இருக்கின்ற திரு பச்சியண்ணன் அவர்களே, தீர்மானங்களை வாசித்திருக்கின்ற திரு ராஜேந்திரன் அவர்களே, காக்கை குருவி முதல் கால்நடைகள் வரை அனைத்து ஜீவராசிகளுக்கும் உணவை வழங்குகின்ற மனித தெய்வங்களான விவசாய பெருங்குடி மக்களே, உங்கள் அனைவருக்கும் நான் காலை நேர வணக்கங்களை உரித்தாக்கிக் கொள்கிறேன். கேக்குதா? பின்னாடி எக்கோ ஆகுதா? தெளிவா கேக்குதா? தெளிவா கேக்குது. சார், இன்னைக்கு வந்து நம்ம தமிழ்நாட்டில் இருக்கிற கிட்டத்தட்ட 25 லட்சம் பம்பு செட்டுகளுக்கு இலவச மின்சாரம் கிடைத்திருக்கிறது என்று சொன்னால் அது சாதாரண ஒரு விஷயம் அல்ல. உண்மையா இல்லையா? உழவர் பெருந்தலைவர் நாராயணசாமி நாயுடு ஐயா அவர்கள் காலத்திலே 5/7/1972 மிகப்பெரிய போராட்டங்கள், ஒரு பைசாவுக்காக மின்சார கட்டணத்தை ஒரு பைசாவுக்காக குறைக்கணுங்கிறதுக்காக மிகப்பெரிய போராட்டங்கள் நடந்தது. அந்த போராட்டத்துல தமிழ்நாடு முழுக்க 64 பேர் இறந்து போனாங்க. அவங்கள நாங்கெல்லாம் நாம் இயக்கத்தின் சார்பாக அவங்கள நாயன்மார்கள் பேர் வச்சிருந்தோம். என்ன பேர் வச்சிருந்தோம்? நாயன்மார்கள். அப்படி ஒரு 8 நாயன்மார்கள் இந்த ஊர்ல பெத்தநாயக்கன்பாளையத்துல இறந்து போனாங்க. நம்ம சேலத்துல இலவச மின்சாரம் மீண்டும் தொடரணும்னு வலியுறுத்தி 2023ல ஒரு மிகப்பெரிய மாநாட்டை சேலம் கோவில் மைதானத்தில் நடத்தியிருந்தோம். சுமார் 1.5 லட்சம் பேர் கலந்துகிட்ட அந்த மாநாடு மிகப்பெரிய மாநாடு. அந்த மாநாடுக்கு பின்னாடி தான் அன்றைய முதல்வராக இருந்த மாண்புமிகு செல்வி ஜெயலலிதா அவர்கள் மீண்டும் இலவச மின்சாரத்தை நமக்கு கொடுத்தாங்க. இல்லைன்னா நாங்க பணம் கொடுக்குறோம், நீங்க கொண்டு போய் கட்டிருங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அது எதுக்காக சொல்றோம்னா, ஒரு 4 மாசம் பணம் கொடுத்து கட்ட சொல்லுவாங்க, அப்புறம் வந்து மீண்டும் நம்மளை கட்ட வச்சுருவாங்க. நம்ம மறந்துட்டோம்ல, இபி பில்லு கட்டுறதே மறந்துட்டோம்ல. இதை ஞாபகப்படுத்துறதுக்காக அப்படி பண்ணி 4 மாசம் பின்னாடி நம்மளை கட்ட சொன்னா விவசாயம் நம்ம பண்ண முடியுமா? இன்னைக்கு 1500 அடி 2000 அடி போர் போட்டு தண்ணி எடுத்து விவசாயம் பண்ணி விவசாயத்துல லாபம் பெற முடியுமா? பெட்டி கடை வச்சிருந்தோம்னா கோடி சொன்னா இருக்கலாம். 1 ரூபாய்க்கு விற்கிற பொருளுக்கு 10 பைசா கமிஷன் வாங்கின கமிஷன் கிடைக்கிறவங்களா கோடி சொன்னா இருக்கலாம். 90 பைசா வீட்டுக்கு எடுத்துட்டு வந்த நம்ம அன்னைக்கு சைக்கிள்ல போனோம், இன்னைக்கு டிவிஎஸ் பெட்டியில போறோம். அவ்வளவுதான் நம்ம வளர்ச்சி. உண்மையா இல்லையா? ஒண்ணும் பேச மாட்டேங்கிறீங்க. இந்த நிலை மாறணுமா வேண்டாமா? இப்படி எத்தனை நாளைக்கு அழுது இருக்கிறது? இந்த நிலை மாறணுமா வேண்டாமா? அம்பானிக்கு ஒரு ஓட்டு தான், அறிவழகனுக்கு ஒரு ஓட்டு தான். உண்மைதானே? ஆனா அம்பானி வந்து நான் 10 லட்சம் கோடிக்கு அதிபதினாலும் அவருக்கு 100 ஓட்டு கொடுக்கலாம், 1000 ஓட்டு கொடுக்கல, இல்ல ஒரு ஓட்டு தானே. ஒவ்வொரு டைமும் தேர்தல் வரை நமக்கு ஒரு மிகப்பெரிய சக்தி வரும். வருமா வராதா? வருமா வராதா? வரும். அந்த தேர்தலை பயன்படுத்தினா நமக்கு தேவையான அத்தனையும் பண்ணிக்க முடியும்.
நாட்டில் 2% இருக்கிற அரசு ஊழியர்கள் கரெக்டா தேர்தலுக்கு தேர்தல் போராடி அவங்களுக்கு வேண்டிய எல்லா காரியங்களையும் நிறைவேற்றுறாங்க. நாம வீட்டை விட்டு வெளியே வராம எல்லாம் நன்மைக்கு நடக்கணும்னா எப்படி நடக்கும்? நடக்குமா? அழுத பிள்ளைக்கு என்ன பால்? இது தாயோட நிலைமை. அரசாங்கத்திற்கும் நாம பாதிக்கப்பட்டிருக்கோம்னு அழுது புலம்பி அவங்கள நிர்பந்தப்படுத்தினா தான் செய்வாங்க தவிர இல்லைன்னா செய்ய மாட்டாங்க. அதுக்கான முயற்சியை தான் நம்ம பண்ணிக்கிட்டு இருக்கோம். சரியா? செய்யறாங்களோ, யார் விவசாயிகளுக்கு நல்லது செய்யறாங்களோ அந்த கட்சிக்கு இந்த முறை ஓட்டு, அடுத்த முறை ஓட்டு கிடையாது. அடுத்த முறை நாங்க கோரிக்கை வைப்போம். அந்த கோரிக்கையை நிறைவேற்றினா தான் மீண்டும் ஓட்டு, இல்லைன்னா ஓட்டு இல்லைங்கிற மனநிலைக்கு நாம் உருவாக்க மாட்டோம். இப்ப உதாரணத்துக்கு நம்ம மாவட்ட தலைவர் ராஜேந்திரன் எடுத்துருக்கு. ராஜேந்திரனுடைய மனைவி ராஜேந்திரனுக்கு மனைவி, கரெக்டா? கவனமா கேளுங்க, ரொம்ப முக்கியமான விஷயம். நாம எப்படி பிரிஞ்சு கிடக்கிறோம், எப்படி நம்ம அரசியல்வாதிகள் பிரிச்சு விளையாட்டை காட்டிக்கிட்டு இருக்காங்கன்னு தெரிஞ்சுக்கணும். ராஜேந்திரனுடைய மனைவி ராஜேந்திரனுக்கு மனைவி, கரெக்டா? அவங்க அப்பாவுக்கு மறந்துட்டீங்க, உறவையே மறந்துட்டீங்க. அப்பாவுக்கு என்ன? மருமகன். அவங்க மாமனாருக்கு சொல்லுங்க மகன், சரியா? அவங்க அண்ணனுக்கு குழந்தையா, தம்பிக்கு நங்கையா அல்லது அண்ணி, மதனி, மதுரையெல்லாம் மதனின்னு சொல்லுவாங்க, சரியா? உண்மைதானே? ஒரு அண்ணன் அவரோட குழந்தைக்கு தாய், உண்மையா? ஒரு பெண்ணுக்கு எதிர உயர்ந்த மரியாதை தாய்ங்கிற முறையில உயர்ந்த மரியாதை. அதே பெண் தானே மகன், அதே பெண் தானே மருமகன், அதே பெண் தானே தாய், நங்கையா குழந்தையா எல்லாம் ஒரே பெண் தானே? இல்ல ஒரு ஒரு கதாபாத்திரத்துக்கு ஒரு ஒரு ஆளா? எல்லாம் ஒண்ணுதானே? அது மாதிரி நீங்க எந்த ஜாதியா இருக்க, எந்த மதமா இருக்க, யாரை வேணாலும் தலைவரா வச்சுக்க, எங்களுக்கு அதை பத்தி கவலை இல்லை. இங்க விவசாய தாயார் நம்ம நாங்க ஜெயிச்சுக்கலாம். அப்படி நிக்காதனால நம்ம தொடர்ந்து தோத்துட்டு இருக்கோம். நாட்டுல 69% விவசாயிகள் மெஜாரிட்டியா இருந்து கூட நம்ம தோற்றுட்டு இருக்கிறதுக்கு என்ன காரணம்? இந்த ஒற்றுமையா நின்னாதான் காரணம். ஒற்றுமையா நிலை எனக்கு ஒரு ஞாபகம் வருது. நாம பஞ்சா இருக்கிறோம், பஞ்சு நூலா மாறணும். நூலா மாறுறப்ப வேஷ்டி சட்டையா மாறுது, கரெக்டா? இந்த வேஷ்டி சட்டை இழுத்து பாருங்க, இழுக்க முடியுமா? ஆனா பஞ்சை இழுத்துடலாம், பஞ்சை இழுத்து பிச்சை போடலாம். ஆனா வேஷ்டி சட்டை இழுக்க முடியுமா? முடியாது. இந்த வேஷ்டி சட்டை, இந்த நூலை வேட்டியா மாறணும். இதை அப்படி படமா மாத்தணும்னா ஆணித்தேருங்கிற திருவாரூர் தேரை கூட கட்டிட்டு இழுத்து வர முடியும். முடியுமா முடியாதா? ஆணித்தேருங்கிறது எவ்வளவு பெரிய தேர்? தமிழ்நாட்டில் உள்ளதிலேயே மிகப்பெரிய தேர் ஆணித்தேர். அந்த ஆணித்தேரையே கட்டி இழுத்துட்டு வர சக்தி எங்க இருக்குது? வடத்துக்கு இருக்குது. அந்த வடம் எதால உருவாக்கப்படுது? பருத்தியால் உருவாக்கப்படுது. அப்ப நாம ஒற்றுமையா இருந்தா இந்த உலகத்தையே கட்டியாடுற சக்தி நமக்கு வந்துடும்.
அனைவரையும் உற்சாகப்படுத்தி கைத்தட்டலோடு அரங்கத்தை நிறைத்து விட்டார் நம் மாநில தலைவர் பிரபுராஜா ஐயா அவர்கள். ஐயா அவர்களுக்கு மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நிகழ்ச்சியின் இறுதியாக நாம் இயக்கத்தின் தீர்மான நகலை வாசிக்க சேலம் மாவட்ட தலைவர் ஜி.ஏ. ராஜேந்திரன் ஐயா அவர்களை அன்புடன் அழைக்கின்றேன்.
தேசிய விவசாயிகள் விழிப்புணர்வு நாம் இயக்கத்தின் சேலம் மாவட்ட பொதுக்குழு கூட்டம் சேலம் மாவட்டம் பெத்தநாயக்கன்பாளையம் வட்டம் பெத்தநாயக்கன்பாளையம் பிச்சமுத்து நாயக்கர் திருமண மண்டபத்தில் 26.12.2025 தேதி வெள்ளிக்கிழமை காலை 10 மணி அளவில் நடைபெற்றது. இக்கூட்டத்தில் நிறைவேற்றப்பட்ட தீர்மானங்கள் பின்வருமாறு. தீர்மானம் எண் 1. மேட்டூர் அணையின் உபரிநீரை தமிழக அரசின் சரபங்கா நீரேற்று திட்டத்தின் மூலம் வறண்ட 100 ஏரிகள் பயன்பெறுவதையொட்டி அடுத்த கட்டமாக மேட்டூர் வட்டம் எம் காளிப்பட்டி முதல் பெத்தநாயக்கன்பாளையம் வட்டம் புழுதிக்கோட்டை நீர்த்தேக்கம் வரை உள்ள ஏரிகளிலும், மேட்டூர் அணை இடதுகரை வாய்க்கால் முதல் கொளத்தூர் ஒன்றியங்களில் உள்ள அனைத்து ஏரிகளிலும் தமிழக அரசு போர்க்கால அடிப்படையில் பம்பிங் முறையில் உபரி நீரை நிரப்பிட வேண்டும் என தீர்மானிக்கப்படுகிறது. தீர்மானம் எண் 2. தமிழகத்தில் உள்ள அனைத்து குடும்ப அட்டைதாரர்களுக்கும் நியாய விலைக் கடைகளில் மாதந்தோறும் பாமாயிலுக்கு பதிலாக 2 லிட்டர் தேங்காய் எண்ணெயும், குடும்ப அட்டை ஒன்றுக்கு மாதந்தோறும் 5 கிலோ தேங்காயும், தீபாவளி மற்றும் தைப்பொங்கல் போன்ற பண்டிகை காலங்களில் 10 கிலோ தேங்காயும் வழங்க வேண்டும் என தீர்மானிக்கப்படுகிறது.
ஜோரா கை தட்டலாம். நீங்க கை தட்டுறதுனால அரசு நீங்க வரவேற்கிறீங்க, இந்த தீர்மானத்தை வரவேற்கிறீங்க. அர்த்தம். ஜோரா கை தட்டணும் ஒவ்வொரு தீர்மானத்துக்கும்.
தீர்மானம் எண் 3. தமிழகத்தில் உள்ள ஒரு சில விவசாய நிலங்கள் பத்திரப்பதிவு வழிகாட்டு பதிவேட்டில் 0 மதிப்பு உள்ளதால் பத்திரப்பதிவு மேற்கொள்ள இயலவில்லை. எனவே தமிழக அரசு விவசாய பட்டா நிலங்களை 0 மதிப்பு உள்ளதை ரத்து செய்ய வேண்டும் என தீர்மானிக்கப்படுகிறது. தீர்மானம் எண் 4. சேலம் மற்றும் நாமக்கல் மாவட்டங்களில் தற்போது அறுவடை செய்யப்பட்டு வரும் மரவள்ளி கிழங்கு விலை வீழ்ச்சி அடைந்துள்ளதால் விவசாயிகள் பெரும் துயரத்துக்கு ஆளாகியுள்ளார்கள். எனவே தமிழக அரசு உடனடியாக மரவள்ளி கிழங்கிற்கு குறைந்தபட்ச ஆதார விலை நிர்ணயிக்க வேண்டும் எனவும், தமிழக அரசின் சார்பில் மேற்கண்ட 2 மாவட்டங்களிலும் அந்தந்த மாவட்டத்தில் ஒரு சேகோ ஆலை நிறுவ வேண்டும் எனவும் தீர்மானிக்கப்படுகிறது. தீர்மானம் எண் 5. சேலம் மாவட்டத்தில் உள்ள மலையோர கிராமங்கள் மற்றும் வனப்பகுதியை ஒட்டியுள்ள விவசாய நிலங்களில் காட்டுப் பன்றிகளாலும் இதர வனவிலங்குகளாலும் பயிர் சேதமும் உயிர் சேதமும் ஏற்படுகிறது. எனவே காட்டு விலங்குகளான யானை, சிறுத்தை, புலி, பன்றிகள் விவசாய பயிர்களை சேதப்படுத்தாத வண்ணம் உறுதியான இரும்பை கொண்டு மின்வேலி அமைக்க வேண்டும் என தீர்மானிக்கப்படுகிறது. தீர்மானம் எண் 6. தமிழகத்தில் உள்ள சுமார் 10 கோடி பனை மற்றும் தென்னை மரங்களில் மரம் ஏற ஆட்கள் பற்றாக்குறை ஏற்படுகின்ற காரணத்தால் தமிழக இளைஞர்களுக்கு தென்னை மற்றும் பனை மரம் ஏற ஊக்கத்தொகையுடன் கூடிய பயிற்சி வழங்கி சுமார் 10 லட்சம் பேருக்கு வேலை வாய்ப்பை வழங்க வேண்டும் என தீர்மானிக்கப்படுகிறது.
தீர்மானம் எண் 7, கரும்பு டன் ஒன்றுக்கு குறைந்தபட்ச ஆதார விலையாக ரூபாய் 5000 வழங்க வேண்டும் எனவும், கரும்பின் உபப்பொருட்களான மொலாசஸ், பகாஸ், எரிசாராயம், மின்சாரம் போன்றவற்றிற்கு லாபத்தில் பங்குத்தொகை விவசாயிகளுக்கு வழங்க வேண்டும் என தீர்மானிக்கப்படுகிறது. தீர்மானம் எண் 8, தமிழகத்தில் விவசாயத்திற்கு மின் இணைப்பு கேட்டு சுமார் 20 வருடங்களுக்கு மேல் காத்திருப்போர் பட்டியலில் உள்ள அனைத்து விவசாயிகளுக்கும் உடனடியாக விவசாய மின் இணைப்பு வழங்க வேண்டும் எனவும், விவசாயிகள் பயன்படுத்தும் சோலார் மோட்டாருக்கு 100% மானியம் வழங்க வேண்டும் எனவும் தீர்மானிக்கப்படுகிறது. தீர்மானம் எண் 9, தென்னையில் ஏற்பட்டுள்ள கேரளா வாடல் நோய், வெள்ளை ஈ தாக்குதல் போன்ற நோய்களிலிருந்து தென்னையை காப்பாற்ற போர்க்கால அடிப்படையில் நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும் எனவும், மேலும் மேற்கண்ட நோய்களால் பாதிக்கப்பட்டு வெட்டப்பட்ட தென்னை மரங்களுக்கு ஒரு மரத்திற்கு ரூபாய் 52,000 நஷ்டீடாகவும், புதிதாக கன்று நடுவதற்கு ஒரு கன்றிற்கு ரூபாய் 5000 வழங்க வேண்டும் எனவும் தீர்மானிக்கப்படுகிறது. தீர்மானம் எண் 10, கால்நடை தீவனங்களின் விலை உயர்வை கருத்தில் கொண்டு மாட்டுப்பாலுக்கு லிட்டருக்கு 55 ரூபாயும், எருமைப்பால் லிட்டருக்கு 75 ரூபாயும் உயர்த்தி வழங்க வேண்டும் என தீர்மானிக்கப்படுகிறது. தீர்மானம் எண் 11, தமிழக விவசாயிகள் தாங்கள் விளைவிக்கும் விவசாய பொருட்களுக்கு போதிய விலை கிடைக்காத காரணத்தாலும் இடுபொருள் மற்றும் விவசாய கூலி ஆட்கள் கூலி உயர்வு காரணமாக விவசாயிகள் ஆண்டுதோறும் நஷ்டத்தையே சந்தித்து வருகின்ற காரணத்தால் தமிழக கூட்டுறவு வங்கிகள் மற்றும் தேசியமயப்பட்ட வங்கிகளில் பெற்ற கடன்கள் அனைத்தும் தள்ளுபடி செய்ய தமிழக அரசு போர்க்கால அடிப்படையில் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று தீர்மானிக்கப்படுகிறது. தீர்மானம் எண் 12, இடி மின்னல் தாக்கி இறந்தவர்களின் குடும்பத்தாருக்கு ரூபாய் 10 லட்சம் நஷ்டீடும், குடும்பத்தில் ஒருவருக்கு அரசு வேலை வாய்ப்பு வழங்க வேண்டும் எனவும், பாதிக்கப்பட்ட கால்நடைகளுக்கும் உடைமைகளுக்கும் உரிய நஷ்டீட்டை அரசு வழங்க வேண்டும் எனவும் தீர்மானிக்கப்படுகிறது. தீர்மானம் எண் 13, சேலம் மாவட்டத்தில் உள்ள அனைத்து ஏரி, குளம், குட்டை, வாய்க்கால் மற்றும் ஓடை போன்றவற்றில் உள்ள ஆக்கிரமிப்புகளை அகற்றி தூர்வார வேண்டும் என தீர்மானிக்கப்படுகிறது. தீர்மானம் எண் 14, நாமக்கல் மாவட்டத்தில் வருகின்ற 8/2/2026 நடைபெறவுள்ள நமது நாம் இயக்கத்தின் 25வது ஆண்டு நிறைவையொட்டி நடைபெறும் மாநில வெள்ளி விழா மாநாட்டிற்கு சேலம் மாவட்டத்திலிருந்து சுமார் 50,000 பேர் கலந்து கொள்வதென இப்பொதுக்குழு வாயிலாக தீர்மானிக்கப்படுகிறது.
மேற்கண்ட 14 தீர்மானங்களும் இந்த பொதுக்குழுவில் நிறைவேற்றப்பட்டுள்ளது. இந்த தீர்மானங்கள் இந்த பொதுக்குழுவின் வாயிலாக அனைவரும் ஏற்றுக்கொள்வார்கள் என்பதை உறுதிப்படுத்த தாங்கள் அனைவரும் கையை உயர்த்தி ஆதரவு தெரிவிக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அனைவரும் தீர்மானத்தை ஆதரித்தால் ஏகமனதாக தீர்மானம் நிறைவேறியது. இந்த பொதுக்குழு பெத்தநாயக்கன்பாளையத்தில் ஏன் போட்டோம்னா, நமது நாம் இயக்கம் வந்து ஆரம்பிச்சு 25 ஆண்டு ஆகுது. சேலம் மாவட்ட பொதுக்குழுனாலே சேலம் மையப்பகுதியில் போடுறதுதான் வழக்கம். பட் இருந்தாலும் இந்த பொதுக்குழு வந்து பெத்தநாயக்கன்பாளையம் போடுறதுடைய நோக்கமே என்னன்னு கேட்டால், இந்த வருகின்ற 2106 தேர்தலில் குருந்திக்குட்டை டேமுக்கு தண்ணி வரணும், மேட்டூர் தண்ணி குருந்திக்குட்டை டேமுக்கு வரணும். இதுதான் நாம் இயக்கத்துடைய முதல் கோரிக்கை. நமது இயக்கமும் ஒரு சில அரசியல் கட்சிகளும் மேட்டூர் உபரிநீரை வந்து எல்லா தமிழக சேலம் மாவட்டத்தில் எல்லா ஏரியிலையும் ஃபில் பண்ணணும்னு சொல்லி 20 வருஷமா போராடுறாங்க. நாம 2013ல எனது தலைமையில சேலம் மாவட்டத்தில் ஒரு 5000 விவசாயிகளை கூட்டி ஆர்ப்பாட்டம் நடத்தினோம். ஐயா மாநில தலைவர் அவர்கள் சிறப்புரையாற்றி மாநாட்டில் மிக வெற்றிகரமாக முடிச்சு கொடுத்தாங்க. அப்போது இருந்த முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா அம்மா அவர்கள் மாநாடு நடத்தி 7 நாளையில மேட்டூர் தண்ணிய, மேட்டூர் உபரி டேம் தண்ணிய தண்ணி எடுத்து விட்டு, பைப்பில் எடுத்து விட்டு 7 ஏரி கட்டுறாங்க. எத்தனை நாளையில? வெறும் 7 நாளையில சோதனை அடிப்படையில கட்டி இது பண்ணாங்க. அப்ப வந்து இது மலையில வந்து 30 அடி தண்ணி தான் இருந்தது. 30 அடி 20 அடி சேரு, 10 அடி தண்ணி இருக்கும்போது நமக்கு வந்து தண்ணி எடுத்து விட்டாங்க. அதுக்கு பின்னாடி என்ன ஆகி போச்சுன்னா, அரசியல் காழ்ப்புணர்ச்சியால் சில பிரச்சனை ஏற்பட்டு தண்ணி அப்படியே நிறுத்திட்டாங்க. அதுக்கு பின்னால் அம்மா வந்து உடம்பு சரியில்லாம போச்சாங்க, திட்டம் அப்படியே நிறைவேறல. பின்னால் ஆட்சிக்கு வந்த எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இந்த திட்டத்துக்கு ஒரு வடிவம் கொடுத்து 100 ஏரி திட்டம் ஆரம்பிச்சு ஒரு 50-65 கோடி ரூபாய் நிதி ஒதுக்கி ஒரு 100 ஏரி மட்டும் ரெஃபரன்ஸ் ஆர்டர் போட்டாங்க. அது செஞ்சுட்டாங்க, முடிஞ்சு போச்சு. அடுத்த கட்டமா எம்காளிப்பட்டியிலிருந்து பம்பிங் முறையில தண்ணி கொண்டு வந்து குருந்திக்குட்டை டேம்ல விட்டா வர்ற வழியில் இருக்கிற எல்லா ஏரியும் ரொம்பும். ஒண்ணு. இப்ப நம்ம வந்து மேட்டூர்ல 1934ல கட்டி முடிக்கப்பட்டிருக்குது. 36ல முன்ன பின்ன 120 அடி ரீச் ஆகிருக்கு 1936ல. ஆனா முன்ன தொடர்ந்து எட்டு இருக்குது. அதுல இருந்து 2025 வரைக்கும் கிட்டத்தட்ட 6500 டிஎம்சி தண்ணி அணைக்கு வந்திருக்குது.
விவசாயத்துக்கு பயன்படுத்துற தண்ணி மட்டும் 3000 டிஎம்சி தான் பயன்படுத்திருக்கிறோம். வெறும் 3000 தான் விவசாயத்துக்கு பயன்படுத்திருக்கிறோம். சுமார் 3500 டிஎம்சி கடல்ல தான் கலந்துருக்குது. இப்ப இந்த திட்டத்தை வந்து 100 ஏரி திட்டத்தை முடக்கணும்னு சொல்லிட்டு தஞ்சாவூரை சேர்ந்த ஒரு விவசாயி ஹைகோர்ட்ல கேஸ் போட்டாரு. என்ன போட்டாருன்னா, இல்ல அந்த 100 ஏரி திட்டத்தை நீ செயல்படுத்தினா எங்க டெல்டா மாவட்டம் பாதிக்கப்படும், அதனால செயல்படுத்தக்கூடாதுன்னு சொல்லி கவர்மெண்ட் கேஸ் போட்டாரு. நம்ம இயக்கம் என்ன பண்ணுச்சுன்னா, அந்த இதுக்கு வந்து ஹைகோர்ட்ல பதில் கொடுத்தது. என்ன கொடுத்ததுன்னா, இது மாதிரி டேம் கட்டி இத்தனை வருஷம் ஆச்சு, இவ்வளவு தண்ணி வந்து வந்திருக்குது, இவ்வளவு பாசனத்தை பயன்படுத்திருக்கிறோம், மிச்சம் இவ்வளவு கட்டணம் வந்திருக்குது, எனவே அந்த ஸ்டேவை கொடுக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு நம்ம இயக்கத்தை சார்பாக நம்ம மனு தாக்கல் பண்ணி அதை வெற்றி பெற்றோம். இப்ப நான் சொல்றது என்னன்னு கேட்டீங்கன்னா, சேலம் மாவட்டத்தில் மொத்தம் 1080 ஏரி இருக்குது. இந்த 1080 ஏரி வரனா கூட நம்ம 5 டிஎம்சி போதும். வெறும் 5 டிஎம்சி. 5 டிஎம்சி தண்ணி நம்ம டேமில் எடுத்துக்கிட்டோம்னா எல்லா 1080 ஏரி ஃபுல் பண்ணலாம். இப்ப 100 ஏரி திட்டத்துக்கு அரை டிஎம்சி தான் பயன்படுத்துறாங்க. வெறும் அரை டிஎம்சி, ஒரு டிஎம்சி கூட இல்லை. அப்படிங்கும் போது ஏன் அரசு செய்யக்கூடாது? 565 கோடி ரூபாய் செலவு பண்ணி அந்த திட்டத்தை நிறைவேற்றிருக்கிறாங்க. இப்ப இந்த இதுக்கு புழுதிக்குட்டை டேம் நம்ம தண்ணி கொடுத்தோம்னா சுமார் ஒரு 800 1000 கோடி ரூபாய் செலவாகும்னு சொல்லி தோராயமா மதிப்பு நிர்ணயம் பண்ணிருக்கிறாங்க. இது தமிழக அரசுக்கு ஒரு நிதி சுமையா? கிடையவே கிடையாது. மாசம் பலாயிரம் கோடி வந்து வேலையாகி இருக்குது. விவசாயத்துக்காகவும் குடிமக்கள் குடிதண்ணிக்காகவும் ஏன் செய்யக்கூடாது? இப்ப 1980ல ஆத்தூர் பகுதியில் கடும் தண்ணி வறட்சி, கடும் பஞ்சம். இங்க இருக்கிற யாருக்கு உங்களுக்கு தெரியுமோ தெரியாது, எனக்கு தெரியாது. அப்ப இங்க இருக்கிற விவசாயிகளும் ஆடு மாடுகள்லாம் பிடிச்சிக்கிட்டு ஓமலூர், மேச்சேரி இந்த சைடு வந்து கொஞ்ச நாள் தங்கியிருந்தாங்க. கால்நடைகளாக கொண்டு வந்திருந்தாங்க. அதன் பின்னால்தான் அப்போதைய முதலமைச்சர் எம்.ஜி. ராமச்சந்திரன் அவர்கள் ஒரு சிறப்பு திட்டத்தை தீட்டி மேட்டூர் ஆத்தூர் குடிநீர் திட்டம் அப்படிங்கிற திட்டத்தை நடைமுறைப்படுத்தினார். அந்த திட்டத்துக்கு அன்றைய மதிப்பீட்டில் சுமார் 7 கோடி ரூபாய் உலக வங்கியில கடன் வாங்கி அந்த திட்டத்தை செயல்படுத்தினார். இப்ப நான் அந்த மேட்டூருக்கு வந்து ஆர்ப்பாட்டம் வச்சிருந்தோம் 9ஆம் மாசம். அதுக்கு நம்ம பகுதியில் இருக்கிற விவசாயிகள்லாம் பார்க்க போகும்போது நமது ஆத்தூர் ஒன்றிய தலைவர் தேசிய அளவு கூட வந்தார். அப்ப ஆத்தூரை சேர்ந்த ஒரு அரசியல் பிரமுகர் இந்த வார்த்தை சொல்லும்போது, ஐயா உண்மை, நீங்க சொல்றது 100க்கு 100 உண்மை அப்படின்னு சொல்லி அப்புறம் அதை ஒத்துக்கிட்டாங்க. இது ஏன் சொல்றேன்னா, இன்றைய சூழ்நிலையில தண்ணி மிகவும் இன்றியமையாதது. போர் போடுறோம், ஒரு போர் போடுறதுக்கு 2 லட்சம் ரூபாய் செலவாகுது, புகை போகுது. இதை நான் ரப்பி பண்ணா போர் போட வேண்டிய அவசியம் கிடையாது.
ஆகவே இந்த திட்டம் செயல்படுத்தினா உங்களுடைய மேலான ஆதரவு நமக்கு தேவை. வரும் எலெக்ஷன்ல நாம இதை வந்து நடைமுறைப்படுத்த தேவையான அனைத்து நடவடிக்கையும் நம்மளால தான் முடியும். விவசாயிகள் நம்மளால தான் முடியும். இதற்கு உங்க மேலான ஆதரவு தேவை என கூறி நன்றி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Makkal Arasu யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.